السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه أجمعين. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுவின் அருளால் ஆரோக்கியமாக அதிகாலை எழுந்து அல்லாஹ்வுடைய சன்னிதானத்திலே சஜிதா செய்கிற உயர்ந்த நரபாக்கியத்தை நாம் பெற்றோம். ஆளும் காலமெல்லாம் நமக்கும் நம்மை சார்ந்துள்ள அனைவருக்கும் அல்லாஹ் இந்த உயர்ந்த நசீபை தருவானாக. நம்முடைய இபாதத்துகளை கபூல் செய்து அதில் ஏற்பட்ட தவறுகளை குறைகளை மன்னித்து அதன் பரக்கத்தால் எல்லா நன்மைகளையும் தருவானாக. எல்லா தீங்குகளை விட்டும் வாகன விபத்துகள், திடீர் மரணங்கள், பெரும் துன்பங்கள், துயரங்கள், மருத்துவமனை செலவுகள் அனைத்தையொட்டும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் ஹதீஸ்களை தினந்தோறும் கேட்டு படித்து அதனுடைய பரக்காத்துகளை இரு உலகத்திலும் பெற்றுக்கொள்ள அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன் ரப்பல் ஆலமீன். அல் ஃபஸ்லு சானி அன் அபி ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு கால், அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு என்கிற நபித்தோழரிடமிருந்து அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸ். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா அறிவிக்கிறார்கள், கூறினார்கள், இதா கான அவ்வலு லைலத்தம் மின் ஷஹ்ரி ரமலான், ரமலான் மாதத்தினுடைய முந்திய இரவு துவங்கிவிட்டால், வந்துவிட்டால், சுஃபியத்தி ஷயாத்தீன், ஷைத்தான்கள் விலங்கிடப்படுகின்றன. மரதத்துல் ஜின், தீமைகளை தூண்டிக் கொண்டிருக்கக்கூடிய ஜின்கள் விலங்கிடப்படுகின்றன. வகுல்லிகத் அப்வாபுன்னார், நரகத்துடைய வாசல்கள் மூடப்படுகின்றன. ஃபலம் இஃப்தஹ் மின்ஹா பாபுன், அதிலிருந்து எந்த வாசலும் திறக்கப்படாது. ஓ ஃபுத்திஹத் அப்வாபுல் ஜன்னா, சொர்க்கத்தினுடைய வாயில்கள் திறக்கப்படுகின்றன. ஃபலம் யுக்லக் மின்ஹா பாபுன், அதிலிருந்து எந்த வாசலும் மூடப்படாது. வயுனாதி முனாதின், அல்லாவிடமிருந்து அழைக்கக்கூடிய ஒரு அழைப்பாளர் அழைப்பார், யா பாகில் ஹைர் அக்பில், நன்மையை தேடக்கூடியவர்களே நன்மையின் பக்கம் விரைந்து வாருங்கள். வயா பாகி ஷர், தீமையை தேடக்கூடியவர்களே, பாவம் செய்யக்கூடியவர்களே, அக்சிர், குறைத்து கொள்ளுங்கள். வலில்லாஹி யுத்தகா மினன்னார், அல்லாஹ்வுக்காக நரகத்திலிருந்தும் விடுதலை செய்யப்படக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அதாலிக்க குல்ல லைலத்தின், இது ரமலானுடைய ஒவ்வொரு இரவும் நடை நடைபெறுகின்றன. ரவாஹு திர்மிதி வ இப்னு மாஜா வரவா அஹ்மத். அல் ஃபஸ்லு சாலிஸ் அன் அபி ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு கால் கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அபூ ஹுரைரா அறிவிக்கக்கூடிய அதே போன்ற இன்னொரு ஹதீஸ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக அபூ ஹுரைரா கூறினார்கள், அத்தாக்கும் ரமலானு ஷஹ்ரும் முபாரக்குன், உங்களிடத்தில் ரமலான் வந்துவிட்டது, பரக்கத் பொருந்திய மாதமாகும். ஃபரல்லாஹு அலைக்கும் சியாமஹு, அல்லாஹ் அந்த மாதத்தில் உங்களுக்கு நோன்பை விதித்திருக்கிறான். துஃப்தஹு ஃபீ அபுவாபு சமா, வானத்தின் கதவுகள் அந்த மாதத்தில் திறக்கப்படும். துகுலகு ஃபீ அபுவாபுல் ஜஹீம், இந்த மாதத்தில் நரகத்தினுடைய வாயில்கள் அடைக்கப்படுகின்றன. துகல்லு ஃபீஹி மரதத்து ஷயாத்தீன், ஷைத்தான்கள், தீமையில ஏவக்கூடிய ஷைத்தான்கள் இந்த மாதத்தில் விலங்கிடப்படுகின்றன. அன்பிற்குரியவர்களே, ரமலானுடைய மாதத்திற்காக வேண்டி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா செய்யக்கூடிய பிரத்யேகமான ஏற்பாடுகள் இவையெல்லாம். ரமலானுடைய மகத்துவத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும், அதனுடைய கண்ணியத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மற்ற மாதங்களைப் போல ரமலான் மாதம் கிடையாது. ரமலானுக்கென்று பிரத்யேகமான சிறப்பும் மகத்துவம் இருக்கிறது என்பதை காட்டவே அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா ரமலானுக்காக செய்யக்கூடிய ஏற்பாடுகளை குறித்து இங்கே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். பொதுவாக ரமலான் மாதத்தில் அமல்கள் நிறைய நிறைந்திருக்க வேண்டும், அமல்கள் நிறைந்திருக்க வேண்டும். அதே போல் அமல் செய்யக்கூடியவர்களும் நிறைந்திருக்க வேண்டும். சிலர் அமல் செய்து சிலர் அமல் செய்யாமல் ரமலானை வீணடித்து விடக்கூடாது என்பதற்காக அல்லாஹ்வே அதற்கான ஏற்பாட்டை செய்கின்றான். எனவே எல்லா காலத்திலும் சிலர் அமல் செய்கிறார்கள், பலர் அமல் செய்வதில்லை. ரமலான் காலத்தில் அதே நிலை இருந்துவிடக்கூடாது. எல்லா மனிதர்களுடைய உள்ளத்திலும் அமலுடைய ஆர்வம் இருக்கத்தான் செய்கின்றது.
அப்படி இருக்கக்கூடிய அந்த ஆர்வத்தை செயல்படுத்துவது என்பது பல வகையிலே கஷ்டமாக இருக்கும். அதிலே குறிப்பாக ஷைத்தான் என்கிற விரோதி, அல்லாஹ்வால் எச்சரிக்கை செய்யப்பட்ட விரோதி, அவனுடைய சூழ்ச்சியிலே மாட்டி அவனுடைய சூழ்ச்சிக்கு அடிபணிந்தவர்கள் மற்ற காலத்திலே அமலுடைய ஆர்வம் இருந்தாலும் அது செயல்படுத்தாமல் இருக்கிறார்கள். எனவே அல்லாஹ் அப்படி எல்லா காலத்திலும் சைத்தானுக்கு கட்டுப்பட்டு அமல்களை விடக்கூடியது போல இன்ன பிற மாதத்தில் இருப்பது போலவே ரமலான் மாதத்திலும் இருந்துவிடக்கூடாது என்பதற்காக அல்லாஹ் செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஏற்பாடு ரமலானுடைய அந்த மாதத்தை கண்ணியப்படுத்த வேண்டும் என்பதற்காக மனிதர்களை எல்லா காலத்திலும் கெடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஷைத்தானுக்கு அல்லாஹ் விலங்கிடுகின்றான். ஷைத்தான்களை அல்லாஹ் கட்டி போட்டு விடுகின்றான். அன்னைக்கு இதனுடைய விளக்கத்தில் மேலே சொன்ன ஹதீஸில் சொன்னோம், ஷைத்தான்களை தீமை ஏவக்கூடிய அந்த ஷைத்தான்களை அல்லாஹ் விலங்கிட்டு கடலில் கொண்டு போய் போட்டுறா அப்படின்னு ஒரு விளக்கம் சொல்கிறாங்க. ரமலான் மாதத்தில் ரமலான் முடிஞ்சதும் அல்லாஹ் அவிழ்த்து விட்டுறானா. ஏனென்றால் ஷைத்தான் என்பவன் பகிரங்கமான விரோதி. குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் பல இடங்களில் எச்சரிக்கை செய்வான். இன்னஹு லக்கும் அதுவும் முபீன், நிச்சயமாக அவன் உங்களுக்கு பகிரங்க விரோதின்னு சொல்கிறான். சத்தன அப்படின்னாலே பழுதன் அர்த்தம். சத்தன என்ற வார்த்தையில் இருந்தது தான் ஷைத்தான். அல்லாஹ்வுடைய அருளை விட்டு தூரமானவன் ஷைத்தான் என்றாலே அந்த வார்த்தைக்கு அர்த்தமே அல்லாஹ்வுடைய அருளை விட்டு தூரமானவன். இப்போ எப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு முன்னால் ஷைத்தான் அல்லாஹ் சஜிதா செய்து அவன் மறுத்தானோ, அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாறு செஞ்சானோ, அப்போது அல்லாஹ் அவனை தூரமாக்கிட்டான். அல்லாஹ்வுடைய அருளை விட்டு காலமெல்லாம் அவன் தூரமாக்கப்பட்டு விட்டான். அதனாலே தான் அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம்னு சொல்லி நாம் அடிக்கடி தீமையான எண்ணங்கள் வந்தாலும் பாவங்களை செய்யக்கூடிய நிலைகள் ஏற்பட்டாலும் விரட்டப்பட்ட சைத்தானிடம் இருந்து, அல்லாஹ்வை விட்டு தூரமான, அல்லாஹ்வின் அருளை விட்டு தூரமாக்கப்பட்ட சைத்தானிடம் நான் பாதுகாப்பு தெரியும் என்று நாம் சொல்லிக்கொள்ள வேண்டும். கெட்ட பார்வையில் பார்க்கிறோம், கெட்ட அந்நிய பெண்களை பார்க்கும்போது கூட நாம் இந்த துவாவை அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தான் ஓதிக்கொள்ள வேண்டுமா. அதே மாதிரி தவறான எண்ணங்கள் ஏற்படும் போதும் இந்த அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் ஓதிக்கொள்ள வேண்டுமாம். ஏனென்றால் இதுவெல்லாம் ஷைத்தானுடைய ஊசலாட்டங்கள். அல்லாஹ்வை விட்டு எப்போது அவன் அல்லாஹ்வோடு மிக நெருக்கமாக இருந்தான், இப்போ இருந்தவனை அல்லாஹ் தூரமாக்கி விட்டான் என்றால் அதற்கு ஒரு காரணமாக ஆதம் தான். ஆதம் நபினால தான் அல்லாஹ் அவனுடைய நெருக்கத்தை விட்டு என்னை தூரமாக்கினான். அதனால் ஷைத்தான் அப்போது வந்து அவனுக்கு கோபம், அல்லாஹ்விடத்திலே சவால் விட்டு வந்தான். நிச்சயமாக அவனுடைய அடியார் நான் கெடுப்பேன்னு சொன்னான். எந்த ஆதமின் மூலமாக என்னை நீ துரத்துகின்றாயோ அதே ஆதமை அவருடைய சந்ததிகளையும் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சவால் விட்டு வந்தான் ஷைத்தான். அல்லாஹ் சொல்லிட்டா, நீ போய் என்ன வேணாலும் பண்ணிக்க, உன்னுடைய காலாட்படை, உனக்கு என்னென்ன சக்தி இருக்கிறதோ எல்லாத்தையும் பயன்படுத்திக்கிட்டு நீ போய் மனிதர்களை கெடுத்துக்கொள். இன்ன இபாதி லைசரக்காலின் சுல்தான், எனக்கென்று சில நன்மக்கள் இருக்கிறார்கள், நல்லடியா இருக்கிற அவங்கள உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது என்று அல்லாவும் சொல்லிவிட்டு, அந்த ஷைத்தானை படைத்தவன் அவனை விட்டு அந்த சவாலுக்கு பிறகு அல்லாஹ் எல்லா மனிதர்கிட்டையும் சொன்னால், உங்களுக்கு பகிரங்கமான ஒரு விரோதி ஷைத்தான், இன்னவர்களுக்கும் அதுவும் முபீன் யாபனி ஆதம், ஆதமுடைய மக்களே, அல்லா தாபு ஷைத்தான், ஷைத்தானுக்கு நீங்கள் ஒருபோதும் கட்டுப்பட்டுறாதீங்க, அடிபணிதாதீங்க, ஏனென்றால் அவன் உங்களுக்கு பகிரங்க விரோதி என்று எச்சரிக்கை செஞ்சான். பல இடங்கள்ல சைத்தானுடைய சூழ்ச்சிகளை அல்லாஹ் திருக்குர்ஆனில் சொல்லியே எச்சரிக்கை செய்தெல்லாம் இருக்கிறான். துனியா உங்களுக்கு இப்படி காட்டுவான், உங்களுக்கு மனோ இச்சைகளை இந்த இந்த மாதிரி போடுவான், உங்களை அவன் குழப்பத்தில் ஆக்கிவிட வேண்டாம். உங்களுடைய தந்தை லா இஃப்தினன்னக்கும் ஷைத்தானு கமா அஹ்ரஜ அபைக்கும் மினல் ஜன்னா, சொர்க்கத்திலிருந்து உங்களுடைய தந்தை ஆதம் நபி எப்படி வெளியாக்குனானோ அவங்களுக்கு ஃபித்னாவை உள்ளத்திலே போட்டு குழப்பத்தை போட்டு அந்த மாதிரி உங்களை குழப்பத்தில் போட்டு விட வேண்டாம் என்று சைத்தானுடைய சூழ்ச்சியில் எல்லாம் பல இடங்களில் சொல்லி சொல்லி எச்சரிக்கை செய்வான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க இல்லையா, இந்த ஷைத்தான எஜிரி மஜ்ரத்தம், ஆதமுடைய மனிதர்களுடைய இரத்த நாணங்களிலெல்லாம் சைத்தான் ஊடுருவின்றான்னு சொன்னாங்க. இப்போ அவனுடைய சூழ்ச்சியை விட்டு யாரும் தப்பிக்க முடியாது. நல்லவர்களும் அப்படித்தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்டாங்க, உங்கள்கிட்டயுமா சைத்தான் இருக்காங்க? ஆமாம் இருக்கான், ஆமாம் இருக்கிறான். ஆனால் என்னுடைய சைத்தானை முஸ்லீமாக்கி விட்டேன்டாங்க. என்னிடத்திலும் சைத்தான் இருக்கிறான், அவனை நான் முஸ்லீமாக்கி விட்டேன் அப்படின்ட்டாங்க. இப்போ இப்படிப்பட்ட அல்லாஹ்வுடைய அருளை விட்டு தூரமான இந்த ஷைத்தான் எல்லா காலத்திலும் அவனுடைய பிடியிலே சிக்கினால்தான் மனிதர்கள் கெட்டு போகிறார்கள். ஒரு சின்ன தவறு லேசாக காட்டுவான், லேசாக காட்டிட்டு அப்புறம் அதை பெருசாக காட்டுறது, அதுக்குள்ளேயே அவங்களுக்கு போய் விட்டுறது, தீமையுடைய டேஸ்ட்டை காட்டிடுறது. காட்டிட்டா இப்போ நன்மை வழங்காமல் போயிடும், நன்மையுடைய அந்தஸ்து கண்ணியம் புரியாமல் போயிடும். இப்போ இதையெல்லாம் செய்கிறதுனால அல்லாஹ் ரமலான்லையும் அவனுடைய தீங்கு இருந்தால் என்னுடைய நல்லடியார்கள் கெட்டு போயிடுவாங்க, ரமலானுடைய அருளை அடைய மாட்டார்கள், ரமலானுடைய மகத்துவத்தை வீணடிச்சிருவாங்க. அதனாலேயே அல்லாஹ் செய்யக்கூடிய ஒரு பெரிய காரியத்தான் இந்த ஹதீஸ் ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, ஷைத்தானுங்கள் விலங்கிடப்படுகின்றன அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் ஜின்கள், ஜின்களும் இருக்குது, நம்ம கேள்விப்படுறோம் ஷைத்தானு ஜின்னு. ஜின்கள்லையும் கெட்ட ஜின்கள் இருக்கிறது. அல்லாஹ்வுடைய படைப்பு மனிதர்கள் மாதிரியே ஜின் படைப்பும் இருக்கிறது. இப்போ ஜின்கள் யாருன்னு சொன்னால் ஷைத்தான் வந்து ஜின்கள்லேருந்து வந்தவன் தான், ஜின்லேருந்து வந்தவன் தான் ஷைத்தான் ஆயிரும். ஜின்களில் நல்ல ஜின் இருக்குது, கெட்ட ஜின் இருக்குது. நல்ல ஜின்கள் நல்லடியார்கள் நம்மளை மாதிரியே, அதிலிருந்து தீமைகளை ஏவக்கூடியவன் தான் ஷைத்தான். ஜின்னுடைய வகையிலிருந்து தான் ஷைத்தானும் இருந்தான். இப்போ சேட்டைகள் செய்யக்கூடிய எல்லாரும் மனிதர்களில் இருந்தாலும் சரி பாவம் செய்யக்கூடிய சைத்தான்னு சொல்லலாம். அதே மாதிரி தான் ஜின்கள்லையும் நல்ல ஜின்கள், கெட்ட ஜின்கள் பாவத்தை ஏவி கொண்டிருப்பாங்க, அவங்க தான் சைத்தான்கள். நம்ம சொன்ன மாதிரி அந்த எல்லா கெடுதியும் செய்யக்கூடியவர்கள் கெட்ட ஜின்கள். அல்லாஹ் அதையும் தனியாக ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மரதத்தி ஜின், ஜின்களுடைய தீமைகளை தூண்டக்கூடிய ஜின்கள், அதாவது சைத்தான்களை விட்டும் அல்லாஹ் விலங்கிடுகிறான் என்று சொல்லா சொல்ல சொன்னாங்க. அதே மாதிரி தான் அடுத்தடுத்து நம்ம மேலேயே இந்த விளக்கத்தை எல்லாம் சொன்னோம். நரகத்துடைய வாயில அல்லாஹ் அடைச்சிடுறான், சொர்க்கத்தினுடைய கதவுகளை அல்லாஹ் திறக்கிறான். அப்படின்னா நரக வாசலை மூடிடுறதா, சொர்க்கத்து கதவுகளை திறந்துடுறதா அப்படின்னா ஒரு கருத்து அப்படின்னு சொல்கிறாங்க. அல்லாஹ் நரகத்துடைய வாயில அடைச்சிடுறாங்க, சொர்க்கத்துக்கு அது திறந்து வச்சுறான்னு சொல்கிறாங்க. அதில் உண்மையான கருத்து என்ன அப்படின்னா, அல்லாஹ் தாலா தீமையுடைய கதவை அடைச்சிடுறான். தீமை என்று தீ தூண்டக்கூடிய எந்தெந்த காரியெல்லாம் இருக்கிறதோ, குறிப்பாக நம்ம சொன்ன மாதிரி சைத்தானுடைய காரியங்கள், தீங்குகளை வரக்கூடிய அந்த எல்லா வகையையும் அல்லாஹ் அடைத்து விடுறான். தீமை செய்யக்கூடாதுன்னு இருக்கான். இப்போ நன்மையுடைய வாசல்கள், தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, இது போன்ற நல்ல சிந்தனைகளை வர்ற மாதிரி அல்லாஹ் அந்த மாதத்தில் ஏற்படுத்தி விடுகின்றான். அதுதான் இந்த சொர்க்கத்தினுடைய கதவுகளை திறந்து விடுகிறான் என்பதற்கு கருத்து. அதுக்கு பிரத்தியமாக ஒரு மலக்கு இருக்கிறாங்க. அந்த மலக்கு அறிவிப்பு செய்கிறாங்க பாருங்கள், அழைக்கிறாங்க நன்மை செய்யக்கூடியவர்களே, யா பாகில் ஹைர் அஹ்பில், நன்மை பக்கம் முன்னோக்கி வாங்க. எல்லா காலத்திலையும் மலக்கள் இருக்கிறாங்க.
நன்மை தீமை எழுதுகிறாங்க. இருந்தாலும் பாருங்க, ரமலானுக்காகவே அல்லாஹ்வுடைய பிரத்யேகமான ஏற்பாடு. மலக்குமார்கள் கூவி அழைக்கிறாங்க, நன்மை செய்யக்கூடியவங்களே வாங்க, நீங்கள் இன்னும் நிறையா செய்யுங்க, இவ்வளோ காலம் செஞ்சீங்க, ஆனால் இந்த ரமலான் புனிதமானது, அதில் உங்களுக்கு நிறைய நன்மை அல்லாஹ் கூடவே தர்றான், அதனால் இன்னும் நிறைய நீங்கள் நன்மையின் பக்கம் முன்னோக்கி வாங்க. பாவம் செய்யக்கூடியவங்களே காலமெல்லாம் நீங்கள் பாவம் செஞ்சிட்டீங்க, பாவத்திலேயே கழிச்சிட்டீங்க, இப்போவாது பாவத்தை குறைச்சிருங்கப்பா, குறைத்து விடுங்க, அக்குசீர் குறைத்து கொள்ளுங்க அப்படிங்கிறாங்க. மலக்குமாருடைய அந்த அழைப்பும் இருக்கிறது. அதில் குறிப்பாக ரமலானுடைய அந்த மகத்தான ஒரு அருட்கொடை என்னன்னா, அல்லாஹ் நரகவாதிகளை விடுதலை செய்கின்றான். நிறைய நரகவாதிகளை ஒவ்வொரு இரவும் வலில்லா யுத்தகா மினன்னார் வதாலிக்க குள்ள லைலத்தின், ஒவ்வொரு இரவுமே அல்லாஹ் நரகத்திலிருந்து சிலரை விடுதலை செய்கின்றானா. ஹதீஸ் எல்லாம் இப்படியும் கருத்து சொல்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக ரமலானுடைய இறுதியிலையும் நரகவாசியில் ஒரு சில நபர்களை பெரிய கூட்டத்தையே விடுதலை செய்யணும் என்றும் வருகிறது. ஆக இப்படிப்பட்ட மகத்தான ரமலான மாதத்தை நாம் அடைந்து அதிலே அமல் செய்வதற்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன்.